பெண்களின் வயிற்றில் இரட்டை கருக்கள் வளர்வது என்பது சாதாரணம்தான். ஆனால் இங்கே பெண்ணின் வயிற்றில் வளரும் கருவில் மற்றுமொரு கரு வளர்வது கண்டறியப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் கர்ப்பிணி பெண்ணொருவரின் வயிற்றில் வளரும் கருவின் வயிற்றிலும் கரு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலம் புல்தானா மாவட்டத்தில் கருத்தரித்துள்ள 32 வயது பெண்ணின் கருவுக்குள் குறைபாடுள்ள இன்னொரு கரு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. தற்போது 35 வார கருவுடன், அதாவது 9 மாதங்களாக இருக்கும் அந்த பெண் சில நாட்களுக்கு முன்பு புல்தானா மாவட்ட பெண்கள் வைத்தியசாலைக்கு வழக்கமான பரிசோதனைக்கு சென்றபோது இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கருவின் வயிற்றில் இருக்கும் கருவின் நிலைமை தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என வைத்தியர்கள் தெரிவித்திருக்கின்றனர். குழந்தை பிறந்த பின்னர் அவசர சிகிச்சை பிரிவில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் எனவும் வைத்தியர்கள் அறிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து பாதுகாப்பாக குழந்தை பெற்றெடுக்க ஏதுவாக அருகிலுள்ள ஒரு வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு அந்த பெண் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய செய்திகள் குறிப்பிட்டிருக்கின்றன. இதனிடையே உலகளாவிய ரீதியில் இதுவரை சுமார் 200 பேரிடம் இத்தகைய நிலை கண்டறியப்பட்டிருப்பதாகவும், அதுவும் மகப்பேற்றுக்கு பின்னரே அவை கண்டறியப்பட்டதாகவும் இந்திய வைத்திய நிபுணர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த 200 பேரில் 15 முதல் 20 வரையானவர்கள் இந்தியாவிலேயே அடையாளம் காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 10 லட்சம் பேரில் ஒருவருக்கு இவ்வாறான நிலை ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இரட்டையர்களாக பிறக்கின்ற கருக்களில் ஒரு கரு மற்றைய கருவின் வயிற்றில் வளரும் நிலையினால் இது உருவாவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.